சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டிருப்போம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினோரு நாட்டு இருக்கும். அதை கவுண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, பதினோரு நாட்டு இருக்குது. இதை கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, சென்டரில் பத்து போட்டிருக்கிறோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், உங்களுக்கு கூடையில் வந்து பேஸ் போட்டு முடிச்சாச்சு. ரன்னிங் வயரையும் கட் பண்ணி விட்டாச்சு. இனிமேல் போடுறது எல்லாமே கிராஸ் not தான் போட போகிறோம். இப்போது இந்த ரெட் கலர் பத்து வயர் இருக்குது பார்த்தீங்களா, பத்து வயரில் இந்த பக்கம் ஒரு வயர், இந்த பக்கம் ஒரு வயர் எடுத்து விட்டுருங்க. அதே மாதிரி அடுத்த வயர் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, மூணாவது வயர் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, நாலாவது வயர் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று எடுத்து விட்டுக்கணும். அடுத்து சென்டரில் உள்ள வயரை வச்சு போடணும். சரிங்களா? நாலு வயர் எடுத்து விட்ருக்கோம். அஞ்சையும் ஆறையும் வச்சு நாட் போடணும். இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா பெரிய சைஸ் கூட போட்டாலும் இதே அளவு தான் நீங்கள் போடணும். இதே இதை வச்சு போடணும். சென்டர் பாயிண்ட் பார்த்து போடணும். நீங்கள் அதே இது பதி பதினாறு வயரில் போட்டிருந்தீங்கன்னா இந்த பக்கம் ஏழு, இந்த பக்கம் ஏழு போட்டுட்டு சென்டரில் உள்ள ரெண்டை மட்டும் வச்சு போடணும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துகிட்டு இப்படி ஒன்றுனா தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்த்துட்டே வாங்க சென்டர் பாயிண்ட் எது வருதுன்னு. நான் அஞ்சாவது வயரும் ஆறாவது வயரும் வருது, அதை சென்டர் பாயிண்ட்டை போட்டுருங்க. இந்த சென்டர் பாயிண்ட் போட்டாலே உங்களுக்கு Star pattern வந்துடும். இப்போ போட்டாச்சு. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு போட வேண்டியது இந்த ரெட் கலரில் சைடில் போகுது பார்த்தீங்களா, ரைட் ஹேண்ட் சைடில் போகிற வயரை எடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள நாட் எல்லாத்தையும் போட்டுகிட்டே வரணும். அதாவது நமக்கு ரெட்டில் அஞ்சு இந்த பக்கம் இருக்குது, அதே மாதிரி சாண்டலில் அஞ்சு இருக்குது. அந்த நாட் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வந்துடுங்க. இந்த மாதிரி போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி கிராஸாக அந்த ரெட் கலர் வயரை வச்சு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா ரெட் கலர் வயரு, அதை வச்சு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள நாட் எல்லாத்தையும் போட்டுகிட்டே வரணும்.
இந்த சைடு போட்டுகிட்டே வந்தாச்சு. பாருங்கள், டோட்டலாக அஞ்சு ரெட் கலரில் அஞ்சு, சாண்டல் கலரில் அஞ்சு, சாண்டல் வித் ரெட் கலரில் அஞ்சு இருக்கும். அதே மாதிரி இந்த பை இந்த சைடும் போட்டுகிட்டே வரணும். ஆப்போசிட் சைடும் போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், இதே மாதிரி போட்டுகிட்டே வாங்க. நான் பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடும் போட்டு முடிச்சாச்சு. இந்த பக்கம் அஞ்சு அந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. இப்போ சென்டரில் உள்ள நாட்டை திரும்பவும் போடுங்க. சென்டரில் உள்ள நாட் போட்டுட்டு திரும்ப அந்த சென்ட்ரு நாட்டை வச்சே லெஃப்ட் அண்ட் ரைட்டு கொண்டு வந்துடுங்க. இதை வச்சு இந்த பக்கமும் அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள எல்லா பக் எல்லா நாட்டையும் போட்டுறணும். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறத எல்லா நாட்டையும் போட்டு முடிச்சிடணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க வயரை வச்சு இதில் போட்டு காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் அந்த பக்கமும் போட்டுருங்க. இதை அப்படியே கண்டினியூஸாக போட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடும் போட்டு முடிச்சிருங்க. நான் போட்டு முடிச்சு இப்போ பாருங்கள், நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் போட்டேன். அடுத்து அதுக்கு மேலேயும் ஒரு லா ஒரு நாட் போட்டிருக்கிறேன். பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் அஞ்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் டிசைனுக்கு வரும். அந்த டைமண்ட் டிசைனை போட்டுருங்க. அதே மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டும் ஒரு டைமண்ட் டிசைனுக்கு வரும், அதையும் போட்டுருங்க. இப்படியே கண்டினியூஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் பியூர் ரெட்டில் வந்து டைமண்ட் டிசைன் கிடைக்கும். அப்புறம் டபுள் கலரில் ஒரு டைமண்ட் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ஒவ்வொரு டைமண்ட் கிடைக்கும். இப்போ நான் சென்டரில் போடுறேன், அதை ஃபாலோ பண்ணி போடுங்க. பாருங்கள், இந்த நாட் எல்லாமே போட்டுகிட்டே வரணும். உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று அந்த மாதிரி நமக்கு ஸ்டாப் ஆகி இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு டைமண்ட் டிசைனுக்கு வந்திருக்குதா பாருங்கள். ஒன்று, அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு, அட் அடுத்து இது மேலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கும். நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுன்ற அளவில் நமக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா போட்டிங்கன்னா ஒரு டைமண்ட் டிசைனுக்கு வரும். இதுக்கு மேலேயும் ஒரு டைமண்ட் டிசைன் வரும். அதையும் போட்டு முடிச்சிடுங்க. பாருங்கள், இப்போ சைடில் உள்ள ரெண்டு டைமண்ட்டையும் போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ ரெண்டு ரெண்டு சைட்லேயும் டைமண்ட் போட்டு முடிச்சிட்டேன். இந்த சைடில் ஒரு டைமண்ட் டிசைன், அதே மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட்டும் ஒரு டைமண்ட் டிசைன் டபுள் கலரில் போட்டு முடிச்சிட்டேன். அதே மாதிரி இதுக்கு மேலேயும் நம்ம வந்து ஒரு டைமண்ட், கீழே எப்படி ரெட் கலரில் டைமண்ட் டிசைன் வந்திருக்கோ அதே மாதிரி மேலே வந்து சாண்டில் கலரில் வரும், அதையும் போடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எப்படி மேலே போடலான்றதை பார்ப்போம். இப்போது மேலே டைமண்ட் டிசைன் போடுறதுக்கு நீங்கள் எப்படி கீழே டைமண்ட் டிசைன் போட்டிங்களோ அதே மாதிரி தாங்க மேலேயும் போடணும். இப்போ மேலே எப்படி போடலான்றதையும் பார்த்துடலாம். நாம் இருக்கிற கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே போட்டுகிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு சாண்டில் கலரில் ஒரு டைமண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்பு எல்லாமே ஃபாலோ பண்ணி பேக் சைடும் நீங்கள் வந்து போட்டிருக்கணும். போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கூடையில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுக்கு சைடில் உள்ள பார்ட்டு வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை போட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடில் உள்ள பார்ட்டை போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இதே மாதிரி ஃபாலோ பண்ணி போடணும். சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வயர் ஒர்க்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இது இதுக்கான வயரோட மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் வயர் எதுவுமே கம்மி பண்ணி வெட்டிடாதீங்க. இதோட ஹேண்டில் மாடல் வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டு பார்ட்டில் அப்லோட் பண்ணி பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. பாருங்கள், அஞ்சு நாட் வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து டைமண்ட் டிசைனுக்கு கொண்டு வர வேண்டியதான். பாருங்கள், இந்த நாட் எல்லாமே போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைமண்ட் ஷேப் கிடைக்கும். அதை அப்படியே கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன்.
இப்போ இந்த மாதிரி கன் கண்டினியூஸாக போட்டோம்னா டைமண்ட் டிசைனுக்கு கிடச்சிரும். இப்போது டைமண்ட் டிசைனுக்கு கிடச்சதுக்கப்புறமா நம்ம வந்து சைடில் உள்ள டைமண்ட் போடணும். அது எப்படி போடலான்றதை பார்ப்போம். இந்த மாதிரி தான் டைமண்ட் டிசைன் போடணும். இப்போது இந்த சைடில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல நம்ம வந்து சொருவி விட்ட வயர் இருக்கும். கார்னருக்கு சொருவி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு ஒரு அடி வயர் உள்ளதை கட் பண்ணிவிட்டு சொருவி விட்டுருந்தோம், அந்த வயர் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சு அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போடுற நாட்டோட ஆறாவதாக ஒரு நாட் வந்து க்ரியேட் ஆகும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மூணு சாண்டில் கலரு, ரெண்டு டபுள் கலரு, ஒரு சிங்கிள் கலரில் நமக்கு வந்து ஒரு சிங்கிள் கலர் ரெட் கலரில் நாட் போடுறோம் பார்த்தீங்களா, அதோட சேர்த்து ஆறு முடிச்சா வரும். இந்த ஆறாவது முடிச்சையும் போட்டு முடிச்சிட்டோன்னா நமக்கு சைடில் உள்ள டைமண்ட் வர்றது ரொம்ப ஈஸி. அதனால் இந்த இதையும் போட்டு முடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த டைமண்ட் டிசைனையும் போட்டு முடிச்சிருங்க. இப்போ இந்த டைமண்ட் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பாருங்கள், மொத்தம் ஆறு இருக்குது. இப்போது கண்டினியூஸாக இருக்கிற நாட் எல்லாமே போட்டுகிட்டே வரணும். இந்த இருக்கிற நாட் எல்லாமே போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஒரு டைமண்ட் டிசைனுக்கு கிடச்சிருக்கும். ஒரு ரெட் கலரில் டைமண்ட் டிசைன் கிடச்சிருக்கும். அதை அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் போட வேண்டியதான். பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இப்படியே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதான். நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாமே கைத்தொழில் டாட் காம் யூடியூப் சேனல்லையும் கைத்தொழில் டாட் காம் ஃபேஸ்புக் பேஜ்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் சமையல் பற்றின வீடியோஸ் தெரிஞ்சுக்கணுன்னா எம்மி டேஸ்டி ரெசிபி அப்படின்ற யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்படியே நாட்டு எல்லாமே போட்டுக்க வேண்டியதான். பாருங்கள், அஞ்சு போட்டோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு போட்டிருக்குறோம். அதே மாதிரி அந்த பக்கமும் அஞ்சு, ஒரு அஞ்சுக்கு அஞ்சுன்ற டைமண்ட் டிசைனுக்கு கண்டினியூஸாக போட்டோன்னா நமக்கு கிடைக்கும்.
இதில் அப்படியே டைமண்ட் டிசைனை போட்டுகிட்டே வாங்க. நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கதை பாருங்கள், நான் போட்டுட்டு வர்றேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பா போட்டுட்டு வந்தாலே நீங்கள் போட்டுடலாம். நம்ம முன்னாடி போட்ட மாதிரியே தான் அஞ்சுக்கு அஞ்சுன்ற அளவில் இருக்கும். இப்போ இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி இப்போ ரெண்டு லைன் போட்டிருக்கிறேன். இந்த ரெண்டு லைன் மாதிரியே திரும்ப இன்னும் மூணு லைனை போட்டு முடிச்சிடுங்க. நான் உங்களுக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு டைமண்ட் டிசைனுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி போடுங்க. பாருங்கள், இந்த பக்கம் அஞ்சு இருக்கும். நம்ம எப்பயும் போல தான் அஞ்சுக்கு அஞ்சுன்ற அளவில் இருக்கும். இந்த சைடும் போட்டு முடிங்க. போட்டு முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சுட்டேன். அஞ்சுக்கு அஞ்சுன்ற அளவில் போட்டு முடிச்சுட்டு வயர் எல்லாமே நான் வந்து சொருவி விட்டுட்டேன். நான் உங்களுக்கு மொத்தமாக வச்சுட்டு நான் காட்டும்போது உங்களுக்கு சொருவுனா உங்களுக்கு தெரியாதுன்றதுனால எல்லா வயரும் சொருவி முடிச்சுட்டு நம்ம ஒரு நாலஞ்சு வயரை மட்டும் காட்டணும்னா ஈஸியாக உங்களுக்கு பார்த்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நாட்டை விட்டுட்டு செகண்ட் நாட்டில் கிராஸ் கட் கூடனால நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா செகண்ட் நாட்டில் சொருவுனா தான் உங்களுக்கு கூடையில் வந்து நாட் வந்து கழண்டு வராமல் இருக்கும். மற்ற எந்த கூடை போட்டாலும் நீங்கள் கழண்டு வந்துடும். அதாவது முதல் நாட்டில் நீங்கள் போட்டிங் போட்டு சொருவுனீங்கன்னா கழண்டு வந்துடும். நீங்கள் அதே மாதிரி நார்மல் not கூடனா மூணாவது நாட்டில் போடும்போது தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது கிராஸ் கட் கூட தான் போட்டுட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் பார்த்து ஃபஸ்ட்டு நாட்டை விட்டுட்டு செகண்ட் நாட்டில் சொருவி விடுங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு நாலு நாட்டுக்கு அஞ்சு நாட்டுக்கு சொருவினாலே போதும். ஏன்னா நமக்கு சின்ன கூடை தான். அதனால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நாட்டை விட்டுட்டு செகண்ட் நாட்டில் சொருவுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த கூடைக்கான ஹேண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயர் நிறையா யூஸ் பண்ணணும். அந்த ஹேண்டில் போடுறது எப்படின்ற வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஃபாலோ பண்ணி போட்டுருங்க. இதே மாதிரி போட்டு முடிச்சுட்டு வயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே முடிஞ்சு போகும். இதில் ஹேண்டில் போடும்போது நமக்கு வந்து ஒரு மூணு வளைவு வச்சு அந்த மாதிரி போட்டோன்னா நமக்கு வந்து உள்ளக்க வரைக்கும் ஹேண்டில் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு போட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மூணு மூணு வளைவு வச்சு ஹேண்டில் போட்டுக்கலாம். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஹேண்டில் இந்த வயரை வந்து எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்றதை பார்த்துட்டீங்களா? அதே மாதிரி நீங்களும் போட்டு சொருவி முடிச்சிடுங்க. இந்த கூடையை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. மறக்காமல் கைத்தொழில் டாட் காம் சேனலில் இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Kaitholil Kalanchiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். இதை அப்படியே ஃபுல்லாக சொருவி முடிச்சிடுங்க. எப்பயும் போல் ரெண்டாவது நாட்டில் சொருவணும், அவ்வளோதாங்க. நார்மல் not கூடனா மூணாவது நாட்டில் சொருவணும், அது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம வந்து கூட மாடல் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதை அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடையோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூடையை போட்டு முடிச்சிடுங்க. இதுக்கான ஹேண்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், அதை பார்த்துக்கோங்க. Thank you so much.